அனைவருக்கும் வணக்கம். ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலே இருக்கக்கூடிய தோழர்கள் இந்த லண்டன் நகரில் தமிழ் பேசுவதை கேட்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எப்பொழுதும் நம்முடைய மொழியினுடைய அருமை அந்த மொழி பேசக்கூடிய நிலத்திலே இருந்து வேறொரு அயல்நாட்டிற்கு போகின்ற பொழுதுதான் அதனுடைய அருமை, பெருமை, சிறப்பு எல்லாமே நமக்கு புலனாகும். அந்த வகையில இந்த கூடல் என்பது தனித்துவமானது என்பதை மீண்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதற்கு உறுதுணையாக இருந்து உரிய ஏற்பாடுகளை செய்த ராசன் காந்தி, அன்பு தோழர் பிரபு, அன்பு தோழர் கபிலன் மற்றும் உள்ள நண்பர்களுக்கு முதற்கண் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே இருக்கக்கூடிய லண்டனிலே வாழக்கூடிய தமிழ் நண்பர்களுக்கும் அன்பு சகோதரிகளுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக பெரியார் அம்பேத்கர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெயரில் ஒரு படிப்பு வட்டத்தை நீங்கள் தொடங்கி தொய்யாமல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருந்து தொடர்ந்து அதை செயல்படுத்தி வருவது என்பது அளவற்ற மகிழ்ச்சி தருகிறது. ஏதோ கம்பன் விழா, பெரிய புராண விழா என்று சொன்னால் நிறைய பேர் கூடி விடுவார்கள். ஆனால் அண்ணல் அம்பேத்கருக்கும் தந்தை பெரியாருக்கும் அந்த கொள்கைகளுக்கும் ஒரு ஆதரவை தெரிவித்து இங்கே நீங்கள் கூடியிருப்பது என்பது ரொம்பவும் போற்றத்தக்கது. உலகத்திலேயே மிகப்பெரிய நூலகமாக கருதப்படக்கூடியது பிரிட்டிஷ் லைப்ரரி, பிரித்தானிய நூலகம். அந்த நூலகத்திலே இருக்கக்கூடிய நூல்களில் மிக அதிகமான நூல்களை இரண்டு பேர் படித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நீங்கள் கேட்டிருக்கக்கூடும். ஒருவர் பேராசான் கார்ல் மார்க்ஸ். அதற்கு பிறகு மிக அதிகமான நூல்களை பிரித்தானிய நூலகத்திலே படித்த அறிஞராக கருதப்படுவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பாளியினுடைய பெயரை நினைவுகூரத்தக்க வகையில இந்த அமைப்பை நீங்கள் உருவாக்கியது என்பது கொண்டாடத்தக்கது.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களோடு இரட்டை கோல துப்பாக்கியைப் போல தொடர்ந்து களமாடி வந்த மற்றொரு மிகப்பெரிய அறிவுச்சூரியனாக திகழ்ந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அது மொழிக்கான போராட்டமாக இருந்தால், சாதி வெறிக்கு எதிரான போராட்டமாக இருந்தால், ஒன்றிய அரசினுடைய அதிகார ஆணவத்திற்கு எதிரான போராட்டமாக இருந்தால், முதல் தளபதியாக களத்திலே குதித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் தங்களை பற்றி பெருமையாக அவர்கள் சொல்லிக் கொள்வார். பிரித்தானிய பேரரசு என்று சொல்லப்படக்கூடிய அந்த மிகப்பெரிய அரசு எந்த நாளிலும் அந்த பேரரசில சூரியன் மறைவதில்லை என்று அவர்கள் தங்களை பெருமையாக கூறிக்கொள்வார். The sun never sets in British Empire என்று அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதுக்கு என்ன பொருள் என்பது உங்களுக்கு தெரியும். என்னால் ஒரு காலத்தில் பிரித்தானிய பேரரசு என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளை காலனியாக கொண்டிருந்தது. முழுக்க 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 அதனுடைய ஆளுகைக்குட்பட்டது பல்வேறு நாடு. அப்போ ஒரு நாட்டுல பகலா இருக்கிற போது இன்னொரு நாட்டுல இரவா இருக்கு. இங்கிலாந்துல இரவா இருக்கின்ற பொழுது பிரிட்டனுக்கு ஆளுகைக்குட்பட்டு இன்னொரு நாட்டுல சூரிய வெளிச்சம் இருக்கு. அதனால்தான் சூரியன் மறையாத சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்று சொல்வது வழக்கம். அப்போ ஒரு ஆங்கிலேயனிடம் போய் சூரியன் மறையாத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் உனக்கு வேண்டுமா அல்லது ஷேக்ஸ்பியருடைய படைப்புகள் உனக்கு வேண்டுமா என்று கேட்டால் சிறிது கூட தயங்காமல் சூரியன் மறையாத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் எனக்கு தேவையில்லை, என்னுடைய மொழியிலே மிகப்பெரிய கவிஞனாகிய ஷேக்ஸ்பியருடைய படைப்புகள் எனக்கு கிடைத்தால் போதும் என்று ஒவ்வொரு ஆங்கிலேயனும் தன்னை பற்றி சொல்லுவான் பெருமையாக என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். அப்ப தன்னுடைய மொழியை எவ்வளவு தூரம் அந்த ஆங்கிலேயன் நேசிக்கின்றான் என்பதற்காக இதை நான் குறிப்பிடுகிறேன். ஆனால் தன்னுடைய தாய்மொழியை நேசிப்பது ஆங்கிலேயனுக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு அல்ல. அவனை காட்டிலும் மிக அதிகமாக தமிழை நேசிக்கக்கூடியவர்கள் நம்முடைய தமிழகத்தை சார்ந்தவர்கள் தமிழர்கள் என்பதை நாம் அறிவோம். மற்ற மொழி பேசக்கூடியவர்களெல்லாம் அவர்களுடைய தாய்மொழியை மதிப்பார்கள், தங்களுடைய தாய்மொழியை நேசிப்பார்கள். ஆனால் தமிழனை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு கட்டம் மேலே போய் தமிழின் மீது மதிப்பு அல்லது தமிழின் மீது நேசம் என்பதை தாண்டி தமிழை வணங்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால்தான் தமிழை ஒரு தாயாக உருவகித்து தமிழ் தாய் என்று சொல்லி அந்த தமிழ் தாய்க்கு ஒரு வணக்கத்தை பாடலை உருவாக்கி இன்றைக்கு உலகம் முழுதும் அதை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதை பார்க்கிறோம்.
தமிழை அழிக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அதற்கு உயிரை கொடுத்தும் தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த மாபெரும் ஒரு தியாகம், ஈகம் இருக்கக்கூடியவர்களாக தமிழர்கள் இருக்கிறார்கள். பாவேந்தர் அருமையாக குறிப்பிட்டார், தமிழை படித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் என்று சொன்னார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தோடு தமிழை நேசிக்கக்கூடியவர்களாக தமிழர்கள் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்ப இது வந்து தமிழனுடைய அல்லது தமிழர்களுடைய ஒரு சிறப்பு. இது ரொம்ப ஒளிமிக்க ஒரு உதாரணம், ஒளிமிக்க ஒரு பக்கம். ஆனால் இதுதான் தமிழகமா என்று சொன்னால் அதுதான் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஆபத்து. தமிழகத்திற்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது. அது நமக்கு மனநிறைவை தரக்கூடிய பக்கம் அல்ல, அது நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பக்கம் அல்ல. சாதி வெறி கொலை வெறியாக தாண்டவமாடக்கூடிய ஒரு பூமியாகத்தான் இன்றளவு கூட இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் கூட தமிழகம் இருக்கின்றது என்பதை நான் பார்க்கிறோம். தன்னுடைய மார் மீதும் தன்னுடைய தோள் மீதும் போட்டு தன்னுடைய குழந்தையை ஆசையோடும் பாசத்தோடும் வளர்த்து வந்த ஒரு பெண் குழந்தை அவள் வளர்ந்து வாலிபமாகி அவளுக்கு விருப்பமான வேறொரு சாதியைச் சேர்ந்த ஒரு இளைஞனை திருமணம் செய்து விட்டால் அவ்வளவு காலம் அந்த குழந்தையை நேசித்த அந்த தந்தை ஒரே நிமிடத்துல ஆக அவளுக்கு எதிராக பரம விரோதியாக மாறி அவளை துண்டு துண்டாக வெட்டி கொல்லக்கூடிய ஒரு அவலம் தமிழகத்திலே நடக்கின்றது, இன்றைக்கும் நடக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எந்த விதமான உரிமையும் கொடுக்கக்கூடாது, அவர்கள் காலில் செருப்பு போடக்கூடாது, அதே மாதிரி நல்ல துணிமணி உடுக்கக்கூடாது, அவர்கள் வாகனங்களில் போகக்கூடாது, அவர்களுடைய குடிக்கக்கூடிய தண்ணீரிலே கூட மலத்தை கலந்து இருக்கக்கூடிய ஒரு கல்லெஞ்சக்காரர்களாகத்தான் இன்றைக்கு சாதி வெறியர்கள் தமிழகத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு தாழ்த்தப்பட்டவன் தன்னுடைய உரிமையை கேட்டு விட்டான் என்பதற்காக முருகேசன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிரிவை சார்ந்தவன் மீது வாயிலே மலத்தை திணித்தார்கள். அண்மையிலே சில ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழகத்தில் நடந்தது என்பதை பார்க்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. சாதி உங்களுக்கெல்லாம் இது புதிதாக இருக்கு. ஆனால் தமிழகத்திலே பற்றி தெரிந்திருக்கக்கூடியவர்கள், அல்லது தமிழகத்தோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள், இன்னும் அறுபடாத அந்த தொடர்பு உறவிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சாதி என்பது எவ்வளவு மேலாதிக்கத்தோடு அவர்கள் இருக்கின்றது இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் உணர முடியும். அதுக்கு தந்தை பெரியாருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு உதாரணத்தை நான் சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு, அப்பொழுது பெரியாருக்கு இருபத்தி மூணு வயது, இளைஞர்.
அப்போ ஈரோட்டிலே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர் குடும்பத்தை சார்ந்தவர் அவர். எனவே அவருடைய அப்பா வெங்கடப்ப நாயக்கர் என்று சொல்லப்படக்கூடியவர் ரொம்ப பக்திமான், ஆச்சார சீலர் அவர். எனவே அவர் வந்து ஒரு பூஜைக்கு ஏற்பாடு செய்கிறார். ஈரோட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நெருஞ்சிப்பேட்டை என்று சொல்லப்படக்கூடிய பகுதியிலிருந்து ஒரு சாமியார் அவருக்கான ஒரு விழாவை அங்கே ஈரோட்டில் ஏற்பாடு செய்கிறார்கள். அதற்கு முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார்கள். அந்த விருந்து ஒரு பெரிய கூடத்தில் நடக்கின்றது. உடனடியாக அந்த விருந்து தொடங்குவதற்கு முன்னாலே அந்த கதவை பூட்டி விடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய நூறு பேரும் பிராமணர்கள், பார்ப்பனர்கள். எனவே அவர்கள் சாப்பிடுவதை சூத்தராக அல்லது வேறு சாதியைச் சேர்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்களாக கருதுகின்ற காரணத்தினாலே யாரும் பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கதவை சாத்திட்டு அந்த விருந்து நடக்கிறது. அப்ப பெரியாரிடம் இதை போய் சொல்கிறார். இருபத்தி மூணு வயது இருக்கக்கூடிய தந்தை பெரியார். அப்ப அவர் வந்து அந்த சாமியாரினுடைய தம்பி ஒருத்தன் இவங்க மண்டியில கடன் வாங்கியிருக்கான், அதை கொடுக்காமல் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறான், அவன் அங்க இருக்கிறான் என்று சொன்ன உடனே இவர் உடனடியாக அங்கே இதுதான் வாய்ப்பு என்று சொல்லி இந்த பார்ப்பனர்களுக்கு ஒரு படிப்பினையை கொடுக்க வேண்டும், ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சுவற்றை தாண்டி அங்க போறார். போனோடனே அவ்வளவு பேர், நூறு பேர் எழுந்திருச்சுங்க. விருந்திலே இருக்கக்கூடிய பந்தியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நூறு பேர் எழுந்து நின்று விட்டார். ஒரு சூத்திரன் வந்து பார்த்து விட்டார். எனவே நாங்கள் இங்கே உணவை அருந்த மாட்டோம் என்று சொல்லி எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். இது வெங்கடப்ப நாயக்கருக்கு செய்தி போய்விடுகிறது. உடனே அவர் வந்து பக்திமான ஆச்சார சீலர் அவர். எனவே வந்த உடனே தன்னுடைய மகன் என்றும் பாராமல் ரொம்பவும் இழிவாக பேசி தன்னுடைய காலிலே இருக்கக்கூடிய செருப்பை எடுத்து பெரியாருடைய முகம், தலை, முதுகு என்று தொடர்ந்து அடித்து, அப்பொழுது அவர் வெற்றிலை போட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த வெற்றிலை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எச்சில்ல முகத்தை துப்பி, பெரியாருடைய முகத்தில் அந்த எச்சில் துப்பி கடுமையாக பேசி அடித்து அவரை விரட்டி விடுகிறார் என்பதை பார்க்கிறோம். சாதி என்பது எவ்வளவு பெரியாருடைய வாழ்க்கையிலே நடந்த சம்பவம். இதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தலாக இருந்தது. தூரம் மேலாதிக்க மிக்கவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை அவர் தெரிந்து கொண்டு உடனே அங்கிருந்து அவர் வெளியே போயிடுறாரு. அப்புறம் காசிக்கு போறாரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயம். அதுக்கு நான் போக விரும்பலை அந்த வாழ்க்கை வரலாற்று. அப்ப இப்படி தொடங்கிய ஒரு அந்த சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த சாதி என்பது அவ்வளவு வேரூன்றி இருப்பதற்கு என்ன காரணம் என்று இது பற்றி நிறைய அறிஞர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக தாயின்பி என்று சொல்லப்படக்கூடியவர் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய வரலாற்று ஆசிரியர்களை மிகவும் புகழ் வாய்ந்தவராக கருதப்படுகிறார். தாயின்பி என்று சொல்லப்படக்கூடிய இந்த வரலாற்று ஆசிரியர் அவர் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வேறுபாடுகளை பற்றியெல்லாம் ஆய்வு செய்கிறார்.
உலகத்துல பல்வேறு விதமான வேறுபாடுகள் இருக்கிறது. ஆண் பெண் வேறுபாடு இருக்கிறது, கருப்பர் வெள்ளை என்ற வேறுபாடு இருக்கிறது, படித்தவன் படிக்காதவன் என்ற வேறுபாடு இருக்கிறது. அதே மாதிரி நகரத்திலே இருக்கக்கூடியவனுக்கும் கிராமத்திலே இருக்கக்கூடியவனுக்கும் வேறுபாடு இருக்கிறது, அல்லது அமெரிக்கா போன்ற ஒரு நாட்டுக்கும் ஆப்பிரிக்கா போன்ற ஒரு நாட்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடியவனுக்கு வேறுபாடு இருக்கிறது. இந்த மாதிரி பல வேறுபாடுகள் இருக்கிறது. இதையெல்லாம் ஒரு தடை ஆய்வுக்கு உட்படுத்துறார். ஆனால் அங்கெல்லாம் இல்லாத ஒரு ஆழமான பிடிப்பு இந்த சாதியிலே இங்கே ஏன் தோன்றுகிறது என்று அவர் ஆய்ந்த பொழுது அவருடைய கருத்திலே ஒரு உண்மை புலப்படுகிறது. ரொம்ப முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். அது என்ன உண்மை என்று சொன்னால், மற்ற இடங்களிலே அந்த வேதத்தை நியாயப்படுத்துவதற்கான புத்தகங்கள், வேத புத்தகங்கள் கிடையாது. கருப்பன் வெள்ளையன் என்று சொன்னால் அதை நியாயப்படுத்தக்கூடிய சில ஏதோ கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து வே பல்வேறு விதமான தத்துவார்த்த கோட்பாட்டு ரீதியான ஆதாரங்கள் அது கிடையாது. ஆனால் இந்த சாதிக்கு மாத்திரம் அதை தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்கு என்று நிறைய வேதங்கள் இருக்கிறது, ஸ்மிருதிகள் இருக்கின்றது, அதே போல புராணங்கள் இருக்கின்றது, அதே போல பல இலக்கியங்கள் இருக்கின்றன. அதை போலவே தொடர்ந்து பல்வேறு விதமான கலாச்சார தூண்களாக நடைமுறை வாழ்க்கையிலேயே பல விஷயங்கள் அதற்கு ஆதரவாக இருக்கிறது என்பதை அவர் பார்க்கிறார். இப்போ எந்த பேர வேதத்திற்கும் பாகுபாட்டிற்கும் இல்லாத ஒரு தத்துவ பின்னணி, ஒரு கோட்பாட்டு பின்னணி இந்த சாதி என்பதற்கு இருக்கிறது என்பதை அவர் துல்லியமாக கண்டறிந்தார் என்று பார்க்கிறார். அதனால்தான் இவ்வளவு தூரம் அது கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதை போல பெற்ற மகளை வந்து துடி துடிக்க வெட்டி துண்டு துண்டாக வெட்டி கொள்கிறார் என்று சொன்னால் அப்ப அந்த சாதி என்பது இவ்வளவு ஆழமாக வேரூன்றி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.